பைடனோட அறிவிப்பு, அதாவது ரஷ்யாவுக்குள்ள தாக்குதல் நடத்தலாம் அமெரிக்க ஏவுகணையை வச்சு அப்படின்னு அவர் அப்ரூவல் தந்ததுக்கு அப்புறம் ரஷ்யா இமீடியட்டா 3 சம்பவங்கள் பண்ணுச்சு. அதுல ஐரோப்பா நில குலைஞ்சு போயிருக்கு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. காரணம் என்ன அப்படின்னா, அவர்களோட அணு ஆயுத கொள்கையை மாத்தி அமைச்சிட்டார்கள். மாத்தி அமைச்ச கொள்கைப்படி முதல் டார்கெட்டே ரஷ்யாவோட பரம எதிரிகளான நேட்டோ கூட்டமைப்புல உள்ள நாடுகள் தான். அங்கிருந்து வாய் பேசினாலும் சரி, வாய் பேசாட்டியும் சரி, செயல்ல ஈடுபட்டாலும் சரி, செயல்ல ஈடுபடாட்டியும் சரி, ரஷ்யாவோட அணு ஆயுதம் தாக்குதல் உறுதி அப்படிங்கிறதான். அதுல இருந்து தப்பிச்சுக்க முடியுமா அப்படின்னு கேட்டா தப்பிச்சுக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, எல்லாம் கைமீறி போகுதுன்னு வச்சுக்குவோம். ஒரு உதாரணத்துக்கு இவர்களோட ஒட்டுமொத்த அணு ஆயுதத்தை கொண்டு போய் ரஷ்யாக்குள்ள போட்டாலும் சரி, ரஷ்யா ஒட்டுமொத்த அணு ஆயுதத்தை கொண்டு போய் இவர்கள் நிலப்பரப்புல போட்டாலும் சரி, கூடுதலா அழிவு யாருக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டா இந்த பயலுகளுக்கு தான். ஏன்னா வெளிப்படையா தெரிகிற எண்ணிக்கை ரஷ்யா கிட்ட அதிக அணு ஆயுதம், நிலப்பரப்பு பெருசு. அதே மாதிரி வெளிப்படையா அப்ப மறைமுகமா கண்டிப்பா கணிசமான அளவு வச்சிருப்பாங்க. இதுல அமெரிக்கா ரஷ்யா நேரடியா தாக்கிக்குவார்களா? தாராளமா தாக்கிக்குவார்கள் அப்படிங்கிறதா ரஷ்ய அதிபர் புட்டினோட ஸ்டேட்மெண்ட். அப்படியே அமெரிக்கா தப்பிச்சாலும் ஐரோப்பா மாட்டிக்கும். இத வலுவா நிரூபிச்சிட்டாரு. இது ஒன்னாவது விஷயம். அடுத்து ரெண்டாவது விஷயம் அப்படின்னு நம்மளாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறது கிடையாது, அது மூன்றாவது விஷயம். ஏன் அப்படின்னா, ரஷ்ய அதிபர் இந்த மாதிரி ஒரு யுத்தத்துக்கு தயார் நிலையில, உக்ரைன் யுத்தத்துக்கு தயார் நிலையில இருக்கும்போது தான் இந்தியா வந்துட்டு போனார். இப்பவும் ஒரு அணு ஆயுத யுத்தத்துக்கே தயார் நிலைக்கு வந்தப்ப இந்தியாவுக்கு பயணத்தை உறுதி செய்யறாரு. இந்த ரெண்டு சம்பவத்துக்கும் நடுவுல ரஷ்யா தன்னோட வேலையை காட்டிருச்சு. என்ன அப்படின்னா, பால்டிக் நாடுகளுக்கு கடல் அடியே போகக்கூடிய இன்டர்நெட் கேபிள் சேதாரமாயிருக்கு, அது ரஷ்ய படைகள் தான் பண்ணியிருக்கார்கள் அப்படின்னு குற்றஞ்சாட்டுறார்கள். ரஷ்யாவை பொறுத்தவரை ஆமான்னு சொல்ல, இல்லைன்னு சொல்லலை. அப்ப இறங்கி விளையாட ஆரம்பிச்சிட்டார்கள். முதல் சேதாரத்தை கொடுத்துட்டார்கள். கீழே இன்டர்நெட் கேபிளை டிஸ்டர்ப் பண்ணி விட்டார்கள். இன்டர்நெட் ஏறக்குறைய ஷட் டவுனை நோக்கி பால்டிக் நாடுகள்ல போகுது. ஒரு கேபிள் மட்டும் கிடையாது, 2-3 சப்ளை இருக்கிறனால டைவர்ட் பண்ணி காப்பாத்திடலாம். ஆனா இது தொடரும் போது என்ன ஆகும் அப்படிங்கிறத, கடலுக்கு அடியில போய் ஆட்களை போட்டு பாதுகாக்க முடியுமான்னு கேட்டா வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதா. ஏறக்குறைய ரஷ்யாவுக்குள்ள தாக்குதல் நடத்தும் போது ரஷ்யா என்னெல்லாம் செய்யும், எல்லாத்தையும் செய்வோம்டா. அணு ஆயுதத்துல இருந்து இந்த மாதிரி கடல் அடியே டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய எல்லா வேலைகளையும் ரஷ்யா இமீடியட்டா செய்யும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சுட்டு செஞ்சு விட்டார்கள். எப்பயுமே என்ன நடக்கும் அப்படின்னா, அறிவிப்பார்கள், அதுக்கப்புறம் மெல்ல மோதல் நடக்கும், அதுக்கப்புறம் செஞ்சு விடுவார்கள். இதெல்லாம் ஒரு 3 மாச காலம் அப்படியே ஸ்மூத்தா பயணிச்சு ஓடி போயிடும். ஆனா இப்ப அப்படி கிடையாது. 24 மணி நேரத்துக்குள்ளேயே டக்கு டக்கு டக்குன்னு மாற்றங்கள் வருது. இந்த மாற்றங்கள் இதுவரைக்கும் உக்ரைன் களத்துக்குள்ள நடக்கக்கூடிய வீரியமான மாற்றங்கள் உக்ரைனோட ஜாதகத்தையும் ஜெலன்ஸ்கியோட ஜாதகத்தையும் தான் மாத்தி எழுதுச்சு. இனி வரும் காலங்கள் அப்படிலாம் கிடையாது. என்டையர் ஐரோப்பா ஜாதகத்தையே மாத்தி எழுது.
ஊர் பூரா பல வருஷம் வாய் பேசிக்கிட்டு இருந்தேல்ல, இப்ப அனுபவிடா ராஜா அப்படிங்கிற மாரி தலையெழுத்து மாறி போயிரும். அத இன்னமும் ஸ்ட்ராங்கா நொடிக்கு நொடி மாத்துவேன் பாரு அப்படிங்கிற மாரி தான் ரஷ்ய அதிபர் புட்டினோட செயல் இருக்கு. சரி, அமெரிக்கால என்ன இருக்கு? அமெரிக்கா இப்படி ஒரு பெரும் திரிய பத்த வச்சுச்சு. அதுல ரஷ்யா வெடிச்சு சிதறுதோ, இல்ல கூட்டணி நாடுகள் ஐரோப்பா வெடிச்சு சிதறுதோ, எப்படி பார்த்தாலும் எனக்கு லாபம்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு நிற்கக்கூடிய அன்னை அமெரிக்காவுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதா. அன்னை அமெரிக்காவுக்கு இந்த தடவை லாபம்லாம் ஒன்றும் கிடையாது, நெகட்டிவ் தான். காரணம், ரஷ்யா அமெரிக்காவையும் தாக்கும் அப்படிங்கிற சூழ்நிலை தெளிவாக ஒரு கூட்டணியை உருவாச்சு அப்படின்னா அடுத்தடுத்த யுத்த களங்களை அமெரிக்காவால் ஓப்பன் பண்ண முடியாது. அப்போ சுற்றி சுற்றி இங்கேயே இருக்கும்போது நேரடி யுத்தங்களை சந்திக்கணும். இந்த மாதிரி பல நெகட்டிவாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லி பைடன் நிர்வாகத்தை கழுவி கழுவி ட்ரம்ப் நிர்வாகம் ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் தான் கிளம்பி வீட்டுக்கு போறீங்களே, அதுக்கு நடுவில் எதுக்குடா இந்த தேவையில்லாத வேலை, ஒட்டுமொத்த உலகத்தை பதட்டமாக்கக்கூடிய வேலையை போகும்போது எதுக்குடா பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி அடுத்து ட்ரம்ப் நிர்வாகம் நுழையக்கூடிய ஆட்கள் பெரிய அளவுல பைடனை உள்ளூர்ல வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கார்கள். தேர்தல் காலகட்டத்துல கூட இவ்வளவு தூரம் வச்சு செய்யல, அந்த அளவுக்கு காட்டமா வச்சு செய்யறார்கள். அப்ப கையெழுத்து போட்டு பைடன் நிம்மதியா இல்லை. நிம்மதியா இருக்கணும் அப்படின்னா காதை மூடிக்கிட்டு வீட்டுல உட்காந்தா தான் உண்டு. ஏன் அப்படின்னா தப்பி தவறி வெளில வந்தாலோ டிவி ஆன் பண்ணாலோ அண்ணனை தான் கிழிச்சு தொங்க விடுறாங்க. அவரே பார்த்து யோசிப்பார், பாவி பயலுக தேர்தல் காலத்துல கூட இவ்வளவு தொங்க விடலையாடா, நான் யாருக்காக கையெழுத்து போட்டேன்? ஆயுத சந்தைக்காக கையெழுத்து போட்டேன். அவன் எனக்கு மட்டுமா பணம் தரேன், உனக்கும் தானே பணம் தரேன் அப்படின்னு உளறிக்க வேண்டியதுதான். என்ன ஒண்ணு, எல்லாமே வீட்டுக்குள்ளேயே இருந்து பண்ணிக்க வேண்டியதுதான். வெள்ளை மாளிகையில உட்காந்து பண்ணாலும் ஆறுதல் சொல்லவும் ஆலோசனை சொல்லவும் ஒரு டசன் கூட்டம் வந்து நிற்கும். இப்போ அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனாலும் மனுஷன் ரொம்ப கெட்ட பையன் அப்படிங்கிறத போற போக்குல நிரூபிச்சிட்டாரு. அந்த கெட்டது அமெரிக்காவே திருப்பி அடிக்கும் பாரு, சமகாலத்திலே அடிக்கும் பாரு அப்படிங்கிறத இந்த பக்கம் ரஷ்ய அதிபர் புட்டினும் நிரூபிச்சிருக்காரு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.